பேசி கொடுத்தாரு. அதன் பிறகு நான் வந்து தொடர்ந்து நான் சாரோட பேசிகிட்டு இருக்கிறேன். அவருடைய படங்கள் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். வந்து இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா வந்து ஊடகம் வந்து இன்றைக்கி முன்னாடி விட இப்போ ரொம்ப வலிமையாக இருக்குது. ஆனால் ஊடகம் முன்னாடி விட அறத்தோடையும் நேர்மையோடையும் இருக்குதான்னு கேட்டால் அது பெரிய சந்தேகம் இருக்குது. அதுக்காக ஊடகம் எல்லாமே பொதுமைப்படுத்தவும் முடியாது. இப்போ நாங்கள் இப்படி ஒரு பிரச்சனையை உங்களை போன்ற ஊடக நண்பர்கள்ட்ட தான் வந்து சொல்லவும் வேண்டிய இடத்துல தான் இருக்குது. அப்போ அந்த ஊடகம் வந்து பொறுப்பானவங்க இருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்ல போனால், ஒரு செய்தி வந்து பா பாரதி ராஜா சார் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது திருச்சிற்றம்பலம் புகழ் நடிகர் பாரதி ராஜா வந்து மருத்துவமனையில் அனுமதின்னு எழுதியிருந்தாங்க செய்தியை. அவ்வளவுதான் இருக்குது. அதாவது ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியமிக்க பெரிய ஊடகத்தில் இருக்கிறவங்க கூட நீண்ட நெடிய அனுபவத்தோடு இருக்கிறவங்க, அப்படி ஒரு அனுபவத்தில் இருந்தால் பாரதி ராஜா சார் யார் அப்படிங்கிறது தெரியும். இப்போ அது மாதிரி வந்து இப்போ பாரதி கண்ணன் அப்படிங்கும்போது ஒருத்தருடைய ஃபோட்டோ எடுத்து பிரசுரிக்கும் போது நீங்கள் முன்ன மாதிரி இல்லை, இப்போ ஈஸியாக எளிதில் யாரை வேணாலும் ஃபோன் நம்பர் வாங்கி பேசிட முடியும். இப்போ அப்போ நீங்கள் என்னென்னா சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட வந்து அதை பேசணும். பேசி வந்து அது நீங்கள் தானாலும் ஊர்ஜிதம் பண்ணுறதுக்கு அதிகப்படியான நேரமெல்லாம் எடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா குறைந்தபட்ச ஒரு பொறுப்பு, ஒரு தார்மீகமான ஒரு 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 பத்திரிகை அறம், இதை நம்ம கேட்டு செய்யலாம். ஆனால் இன்றைக்கி என்னென்னா அதிக திறமை, அதிக திறன், அதிக ஆற்றல்ங்கிறதெல்லாம் தாண்டி அதிக பார்வையாளர்களை வந்து இலக்கு வைக்கக்கூடிய ஊடகங்கள் நிறைய வந்துருச்சு. இப்போ அதிக பார்வையாளர் அப்படிங்கும்போது என்னவா மாறுது அப்படின்னா அதிக வைரல் ஆகக்கூடிய விஷயங்கள் என்ன. அப்போ யாரை வேணாலும் எளிதில் வந்து நீங்கள் வந்து சேற்று வாரி யாரை வேணாலும் வந்து ஒரு அந்தரங்கமான விஷயத்தை பேசினா பத்து பேருக்கு பதில் நூறு பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? அதை செய்கிறத கொஞ்சம் வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அங்கே இருக்கக்கூடிய அனுபவம் குறைந்த ஒரு ஒரு ப ஊடகத்தில் இருக்கிறவங்க செஞ்சால் கூட எடிட்டோரியல்னு ஒரு குரூப் இருக்கும் இல்லையா? எடிட்டோரியல் வந்து ஒரு பாரதி கண்ணன் கிட்டத்தட்ட தமிழோடைய மிக முக்கியமான படங்கள். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சூனாபானா காமெடியிலேருந்து திருநெல்வேலியில் விவேக் சார் பண்ணுற காமெடியிலேருந்து ஆயிரம் பெரியார் இருந்தால் திருத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய அருவாவேலு மாதிரி படங்களை பண்ண ஒரு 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 நல்ல இயக்குனர், ஒரு எங்களுடைய இயக்குனர் சங்கத்தில் எங்களுடைய ஒரு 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 பொறுப்பினர், எல்லாத்தையும் தாண்டி வந்து எல்லாருடைய பிரச்சனைக்கும் முன்னாடி வந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர்.
சூனா பானா காமெடியும் சரி, ஆயிரம் பெரியார் வந்தாலும் திருத்த முடியாது உறுப்பினர்.
சமூகம் சார்ந்ததாகட்டும், சினிமா சார்ந்ததாகட்டும், எல்லாத்துக்குமே செய்யக்கூடிய ஒருத்தர். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நம்ம செய்யும் போது அவரை விடுங்க, அவருடைய குடும்பத்தில் அது எவ்வளோ தூரம் பாதிப்புகளை உருவாக்குது. செய்தி தானே கடத்திட முடியாது. சுற்றியில் இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து எல்லாமே காட்சி கண்ணால் பார்க்கறது தான் இன்னைக்கு வந்து ஐயா நான் கண்ணால் பார்த்தேங்கிறத சொல்கிறது மாதிரி தான் அந்த சைக்காலஜி தான் எல்லாத்தையும் ஒர்க் ஆகும். அப்போ அந்த இமேஜோடு நீங்கள் அதை பிரசுரிக்கும் போது அவர் அவருடைய பர்சனல் லைஃப் அதை எவ்வளோ தூரம் அஃபெக்ட் பண்ணும். அதனால் தயவு செஞ்சு இப்படியான விஷயங்களை நீங்கள் வந்து, ஏன்னா அவர் பத்து வருடங்களாக பத்து படங்கள் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியும் இருபத்தஞ்சி வருஷமாக தெரியும். அதன் முன்னாடி சார் பதினஞ்சு வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்காரு.
நாற்பது வருஷமா இருக்கு.
தமிழின் ஆகச்சிறந்த வெற்றி படங்களை எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களாக ஒருத்தர் வந்து தன்னுடைய உழைப்பின் வழியாக, தன்னுடைய நேர்மையின் வழியாக கட்டி அமைச்ச இமேஜை வந்து போகிற போக்கில் சேர்த்து வாரி இறைச்சிட முடியுங்கிறது இருக்கு இல்லையா? அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. நான் அது ரொம்ப உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கிறேன்.
இது இந்த செய்தியை பிரசுரித்த அது எவ்வளோ பெரிய பத்திரிகையாக இருந்தாலும் அவங்க வந்து முன் வந்து மறுப்பு தெரிவிக்கணும்.
மறுப்பு தெரியும்.
அதுதான் பத்திரிகை அறம் இல்லையா? நீங்கள் அதுலேயுமே ஒரு வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா அது என்ன அடிப்படை இருக்குது? இப்போ வியாபாரம் தான் முக்கியம்னா இப்போ பத்திரிகை அறம் எங்கே போச்சு? அதனால் இதை நான் நிஜமாகவே
அது ஆக்சுவலாக மறுப்புங்கிற பேரில் மறுப்பு போட சொன்னால் என்ன ஒரு பேட்டி மாதிரி ஃபோன்லேயே கேட்டாங்க. சரி ரைட்டு மறுப்பு போடுங்கன்னு பார்த்தா மறுநாள் பேப்பரில் அந்த பாலியல் வழக்கில் பாரதிகண்ணன் கைதாகவில்லை, அவரே கூறுகிறார், அவர் இல்லை என்று மறுக்கிறார் அப்படின்னு நம்மளை மறுபடியும் அது ஒரு டீக்ரேடாக தான் அந்த ஹெட்டிங் வைக்கிறாங்க. தவறுதலாங்க சார் பத்திரிக்கையில் நேற்று இந்த ஃபோட்டோக்கு பதிலாக அவர் ஃபோட்டோக்கு பதிலாக வேற ஒரு ஃபோட்டோ போட்டோன்னு கூட அவங்க அதை சொல்லலை.
அது என்னென்னா, இப்போ உங்களை நீங்கள் எல்லாருமே ஊடக நண்பர்கள் எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே டெய்லி சந்திச்சிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி இருக்கிற சினிமா இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இன்றைக்கி ஒரு படம் பண்ணி ஒரு இயக்குனர் வந்து ஒரு முப்பது வருடம் நாற்பது வருடங்களாக போராடிட்டு இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அப்போ கொஞ்சம் பொறுப்புணர்வோட இதை வந்து இந்த மீடியாக்கள் செயல்படணுங்கிறது தான்.
செயல்படுறோம்.
என் மீடியாக்களை நான் புதுமைப்படுத்தலை, ரொம்ப அறத்தோடையும் நேர்மையோடையும் தார்மீக பொறுப்போடையும் இயங்கக்கூடிய எவ்வளவோ ஊடகங்கள் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளார இருக்கக்கூடிய இந்த மாதிரியான செய்திகளை கொண்டு வரவங்கள ஒரு எடிட்டோரியல்ங்கிற ஒரு குரூப் வந்து இதை ஃபில்டர் பண்ணி இதை வந்து நெறிப்படுத்தி இந்த செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான ஒரு வழிமுறைகளை அதை செய்யணும். எனக்கு பர்சனலாக அவரை தெரியும். ஏன்னா அவர் வந்து ஒரு ஜெம். அவர் வந்து அவர் எல்லா வகையிலுமே அவருடைய சினிமா துறை சார்ந்ததாகட்டும், விநியோகம் சார்ந்ததாகட்டும், அவர் திரைப்பட விநியோகத்துறையில் இருக்கும்போது அவர் எவ்வளோ கீனாக எவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான ஒரு மனிதராக இருந்தாருங்கிறதுக்கு அவரோட ட்ராவல் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும். அது எல் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உலகத்துக்கு தெரியாதுல்ல, எல்லாருக்கும் தெரியும் சொல்ல முடியாதுல்ல.
அதனால் இந்த மக்கள் மக்கள் வந்து எந்த செய்தியுமே எளிதில் நம்ப வேண்டாம். நான் அவரை பற்றி எனக்கு ரொம்ப நெருக்கமாக எனக்கு எல்லா காலகட்டத்திலுமே அவர் இருக்கிறாரு. என்னை உதவி இயக்குநராக முயற்சி பண்ண காலகட்டத்திலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை பற்றி எனக்கு நல்ல ரொம்ப ஆழமாக ரொம்ப நெருக்கமாக தெரியும். பாரதி கண்ணன் சார் அப்படியான ஒரு மனிதர் இல்லை. நான் அதை சொல்லணும், அவர் நல்ல மனிதர்னு என்னுடைய அனுபவத்திலிருந்து என் கூட நின்னாருங்கிறதுக்காக மட்டும் இல்லை, அவர் தனிப்பட்ட கேரக்டர் என்னங்கிறத நான் சொல்லணுங்கிறதுக்காக வந்தேன். அதே நேரத்தில் பத்திரிகை துறைகளில் இப்போ நான் சொன்ன மாதிரி தான் திருச்சிற்றம்பலம் புகழ் நடிகர் பாரதி ராஜா சார்னு, ஏன்னா அவரோட கேரியர் என்ன, அவர் என்ன சினிமாவுடைய திசையை திருப்பினது என்ன, எவ்வளோ பெரிய ஒரு ரெவல்யூஷனரியான ட்ரைடு. அப்போ என்னென்னா நீங்கள் ஒரு ரொம்ப போகிற போக்கில் ஒரு செய்தியை எழுதுறதுக்கான ஒரு ஆட்களை நெறிப்படுத்தி நீங்கள் ஊடகம் இயங்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பாரதி கண்ணன் சாருக்கு நான் வந்து என்ன ஒரு நிச்சயமாகவே ஏன்னா கலைஞர்கள் அடிப்படையில் மென்னுணர்வு சார்ந்து இயங்கக்கூடியவர்கள், சராசரியான மனிதர்கள் இல்லைங்கிறதா அவங்களுடைய பலமும் பலகீனமும். அப்போ இப்படியான செய்திகள் குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி முன்ன மாதிரி வந்து நியூ நியூஸ்லாம் வந்து முன்னாடி வந்து பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டின்னு நியூஸ் இருந்தது. இப்போ நியூஸ் நியூஸ் தான், செய்தி செய்தியாக தான் இருக்கிறது. அந்த சூழலில் இது எவ்வளோ தூரம் அவரை மன ரீதியாக பாதிச்சிருக்கும், எவ்வளோ தூரம் அவருடைய குடும்பம் அவருடைய ஊரில் அப்படின்னு அவர் சார்ந்த ம மனிதர்கள் மத்தியில் அது எவ்வளோ தூரம் அவரை வந்து பாதிப்புகளை உருவாக்குங்கிறது நான் ச கிரியேட்டராகவும் ஒரு அவருடைய நீ நீண்ட காலம் அவருடைய தெரியக்கூடிய நபராகவும் நான் அதை வந்து எனக்குமே அது ரொம்ப சங்கடமாக இருக்குது.
நான் அவருக்கு இந்த நேரத்தில் என்னோட மூத்தவர் இருந்தாலும் வந்து நீங்கள் நிறைய வேலைகள் செஞ்சிட்ருக்கீங்க சார். என்னைய போன்றவர்களுக்கு நிறைய நேரங்களில் நீங்கள் கூட நின்று இருக்கீங்க. இதையெல்லாம் கடந்து வரக்கூடிய வல்லமையை வந்து உங்களுக்கு வந்து இந்த சாட்சாத் உங்களுக்கு நீங்கள் நம்பக்கூடிய இறைவன் இறைசக்தி உங்களுக்கு தரும். நீங்கள் தைரியமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். எல்லோருக்கும்
சார் சார் செலிபிரிட்டிக்கே இந்த மாதிரி ஒரு அவல நிலையை வந்து ஒரு பத்திரிகை நிறுவனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஏழை எளிய மக்களுடைய ஃபோட்டோஸை வந்து ஈஸியாக வந்து போட்டுட்டு அதை கடந்து போயிடுறாங்க. இதை வந்து இவர் சார் மறுப்பு தெரிவித்து அதுக்கான நியூஸை போ திரும்ப போடுறதுக்கு அவங்க மறுக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க?
இல்லை, அது மறுக்கிறது சரியான ஊடக அறம் இல்லை தானே. செய்தி உங்களுக்கு வந்து தவறான செய்தின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகும் நீங்கள் தவறான செய்தி தான் நீங்கள் போடுறதுங்கிறது அது எந்த வகையில் நீங்கள் வந்து அதான் நீங்கள் சொன்னதான், நீங்கள் சொன்னதிலே உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. இவரை போன்று நாற்பது வருடங்களாக சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடியவருக்கே இருந்தனா எளிய மனிதர்களோட நிலைமை நம்ம என்ன இருக்கணும்? இப்போ இதை எல்லாத்தையும் சரி செஞ்சு வரக்கூடிய ஒரு இதாக
இல்லை, அவங்களுக்காகத்தான் அந்த மீட்டை ப்ரெஸ் மீட்டை வச்சுருக்கேன். எனக்காகப்பட்ட மீட்டிங் கூட இல்லை. எதிர்காலத்தில் யாருக்காவது சினிமாக்காரர்களுக்கோ அரசியல்வாதிக்கோ வேறு யாருக்கோ ஒரு பெரிய ஒரு ஒரு மோசமான செய்தியை போடும்போது கேட்டு செய்யுங்க, அது ஒரு கண்டனம் பண்ணுவாங்க, அது பேப்பரில் ஒரு மானஷ்ட வழக்கு தொடருவாங்க, அந்த நிலை ஏற்படும். அதனால் பத்திரிகைகள் இது கொஞ்சம் கவனமாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இது எனக்கான போராட்டம் மட்டும் அல்ல.
அதான் இது இது ஒன்றுமே இல்லைங்க. இப்போ முன்ன முன்ன மாதிரிலாம் நீங்கள் இப்போ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா களம் யதார்த்தத்துக்கு போய் கிரவுண்டில் ஒர்க் பண்ணணுங்கிறதெல்லாம் குறைஞ்சி இன்றைக்கி ஒரு டேபிளில் மாறிடுச்சுல, இன்றைக்கி ஒரு மொபைலில் வந்து மாறிடுச்சு இல்லையா?
ம்
அப்போ வந்து நீங்கள் உங்கள் எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருந்த பிறகும் கூட இப்போ நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் அவர் எடுப்பார். வந்து எந்த சூழலில் இருந்தாலும் எடுப்பார். நான் இல்லை, என்னுடைய நண்பர்களே சொல்லுவாங்க பாரதிகண்ணன் சார்ட்ட எப்படி வேணாலும். அதனால் பெரிய ஆளுகள் நாற்பது வருஷங்களாக சினிமாவில் வந்து இப்போ வந்து இருக்கவங்கள விசாரித்து செய்ய வேண்டியதுங்கிறது ஒரு கடமை.
விசாரிக்கலாம், விசாரிச்சு போடுங்க. பிஆர்ஓக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. சார் இந்த மாதிரி ஒரு ஆள் மேலே வந்திருக்கு, சரியான கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லலாம். அது ஒன்று.
ஒரு வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா, இப்போ ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயே வந்து ஜெயிச்சு வெளில வராங்கன்னா அவங்களோட நியூஸை வந்து ஒரு குட்டியாக போட்டு அது வெளியிலே தெரியாத அளவுக்கு பண்ணிடுறாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான நியூஸை வந்து அவ்வளோ சீக்கிரம் கொண்டுட்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு வந்து ஒரு கட்டாயத்தில் இந்த ஊடகங்கள் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா?
இல்லை, அதிக பார்வையாளர்கள்ங்கிற இலக்குக்கு வந்துருச்சு எல்லாமே. Not only media, பத்திரிகை துறை மட்டும் இல்லை, சினிமாவிலேயே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து யாருக்கு அதிக வியூஸு, யார் அதிக வைரல். ஒருத்தர் வைரலானா போதும், அவர் இருபது வருஷம் உழைச்சிருந்ததெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. அந்த வைரலான விஷயம் போதும், அந்த வைரலை பயன்படுத்தக்கூடிய இடம் இருக்குல்ல. இப்போ அதிக பார்வையாளர்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்றைக்கி என்னவா இருக்குன்னா, எப்பவுமே கெட்ட விஷயங்கள் உடனே போய் சேரும் தானே. நம்ம வந்து டக்குன்னு ஒரு அந்தரங்கமான விஷயங்களை எல்லாருமே பார்க்கக்கூடிய இயல்பு மனித இயல்புக்குள்ளே இருக்குது தானே. அதுதான் பிரச்சனை வந்து.
சில சில நேரங்களில் ப்ரெஸ்ஸில் வந்து துணை நடிகர் ஜூனியர் எங்கேயாவது ஒரு குரூப்பில் கூட்டத்தில் ஒரு ஆளாக இருப்பாங்க. அவங்கள பற்றி ப்ரெஸ்ஸுக்கே தெரியும், இவர் நம்ம எந்த படத்துலையும் பார்த்தது இல்லையே, இவர் எந்த படத்தில் நடித்தாருன்னு தெரியும். ஆனால் போடும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, துணை நடிகர், சிலர் வந்து இவர் ஒரு சின்ன திரை நடிகர், பெரிய திரை நடிகர் அப்படின்லாம் போட்டுருக்காங்க. அவங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் நம்ம படம் பார்க்குறோம், எத்தனையோ படம் பார்க்குறோம். அது தெரிஞ்சும் ஒரு படத்தில் தலைகாமிச்ச ஒரு பொண்ணை எங்கேயோ இடத்துல ஒரு கேஸை அரெஸ்ட் பண்ணால் சினிமா அழகி, துணை நடிகை, இப்படிலாம் நியூஸில் ஒரு ஹெட்டிங்காகவும் மக்கள் படிக்கணுங்கிறதுக்காகவும் போட்டிருக்காங்க.
அந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர் பண்ண வேலையை நம்ம மேலே போடுறது என்ன? சினிமா டைரக்டர் நடிகர்
இன்னைக்கு இல்ல இன்னைக்கு நிறைய பேர் சினிமாங்கிற பேரை வச்சுக்கிட்டு சார் இந்த மாதிரி பாலியல் தொழிலில் ஈடுபடுறவங்களும் இங்கே வந்து இருக்கிறாங்கல்ல, அது எப்படி?
ம் இருக்காங்க. இப்போ அதான் சின்ன திரையிலேருந்து வர்றாங்க. அந்த நம்பர் இந்த சின்ன திரையில் மெம்பராக இருக்கார். இப்போ அவரை வந்து இந்த மெம்பர்ஷிப்லேருந்து தூக்குறாங்க, இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கக்கூடாதுன்னு அதுக்கு வர்றாங்க. பட் என்னன்னா உங்களுக்கு தெரியும், பத்திரிகை இந்த ஆளை எந்த படத்துலையுமே நடிச்சதில்லை, இவரே நம்ம நடிகர்னு போடணும், இவர் ரியல் எஸ்டேட்டை போடுங்க அப்படின்னு கூட நீங்கள் போடலாம். ஒரு நியூஸ் கெட்டிங்காக டப்பு டப்புன்னு அடிக்கலாம்.
இல்ல, பாலியல் தொழில் பண்றவங்க பெரும்பாலும் சினிமாவிலே இல்லை.
சினிமாவுக்கு இருக்கிற கவர்ச்சி தான் அது.
ம்
ஆனா சினிமாங்கிற பேரை சொல்லி இன்னைக்கு நிறைய குற்றங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
அதுதான் அந்த துணை நடிகர்னு சார் அவங்க யாருன்னே தெரியாது.
அவங்கள நீங்க எப்படி வந்து களை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
குரூப்பாக கூட்டுற சொல்கிறாங்க. கம்பெனி ஆர்டிஸ்ட்டுங்க பேரில் நூறு பேர் ஐம்பது பேர் கூட்டு வருவாங்க. அவன் ஏதோ ஒரு கூட்டத்தில் ஒரு ஆளாக இருப்பான். அவன் என்ன பண்ணிடுறான், ஒரு படத்தில் கூட்டத்தில் போனதுனால நானும் துணை நடிகர் தான் அப்படின்றதான். ஏன்னா நமக்கு தெரியும் யார் நடிகர் யார் நடிகை யார் என்ன தெரியும். பட் நம்ம போடும்போது என்ன எந்த ஆளுமே இந்த ஆளை நம்ம எங்கேயுமே பார்த்தது இல்லை, இவரையா நம்ம நடிகர்னு போடணும் அப்படிங்கிற பத்திரிகைகளும் கொஞ்சம் தர்மத்தோடு செயல்படணும். ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. ஆக்சுவலாக அவரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இன்றைக்கி அவருக்கு ஆக்சுவலாக உடம்பு சரியில்லை, ஜுரம் தான். அந்த ஜுரமான சூழ்நிலையிலும் இதை இந்த கருத்தை பதிவிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்திருக்காரு. அவருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
வணக்கம். பாரதி கண்ணன் ஒரு எழுத்தாளர், இயக்குனர், நடிகர். சின்ன திரையிலும் அவர் வந்து நடிகராக இருக்கார். பல வருடங்கள் இந்த திரையுலகில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. என்னுடைய நண்பர். அவருக்கு இன்னைக்கு வந்து ஒரு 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 தவறான அவரை வந்து அவருடைய பெயரை பயன்படுத்தி, ஆமாம், அது மாதிரி ஒரு செய்தி வந்தது.
ஆள்மாறாட்ட செய்தி.
உண்மையிலேயே வருந்தத்தக்கதுங்கிறத விட வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்கது. அதாவது விளம்பரத்துக்காக டக்குன்னு ஏதாவது யார் மேலேயாவது போட்டால் உடனே விற்றுரும், அதை வாங்கி பார்ப்பாங்க. அப்படி ஒரு செய்தியை வந்து பரபரப்பு பண்ணணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திணிக்கப்படுது. இதை வந்து ரொம்ப மிக தவறான ஒரு விஷயம். அது இல்லாமல் அவர் வந்து நிறைய படங்கள், அம்மன் படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய வந்து பெண்களுடைய கருத்தை, பெண்களுடைய நிறைய வந்து அம்மன் படங்கள் பண்ணியிருக்காரு. நிறைய பெண் ரசிகர்கள், தாய் குலங்கள்லாம் அவருடைய படங்களை வந்து விரும்பி பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு படைப்பாளி, நல்ல ஒரு மனிதர். அவர் மேலே இப்படி ஒரு கடங்க களங்கம் வந்து வந்தது மிகப்பெரிய குற்றம். அன்எக்ஸ்பெக்டடாக இப்போ யாராவது இப்போ இன்றைக்கி வீட்லேயே அந்த நியூஸை கேட்டு ஒரு தவறான முடிவு எடுத்திருந்தா அந்த விலை, அந்த உயிரை வந்து இந்த பத்திரிகை திருப்பி கொடுக்குமா?
ஆக்சுவலாக அந்த செய்தியே ஒரு வேற யாராவது ஆக்சுவலாக சூசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த செய்தி. ஏன்னா ஒரு பாலியல் பலாத்காரம், ஒரு சின்ன வயசு பதினஞ்சு வயசு பொண்ணை வச்சு ஹோட்டலில் வச்சு விபச்சாரம் நடத்தி அப்படி பல சினிமாக்காரர்கள் விருந்தாக்கி இருப்பார்கள், பல சினிமா பிரபலங்கள் மாட்டுவார்கள்.
ஆமாம்.
இப்படியெல்லாம் ஒரு கற்பனைக்கு எட்டுற அளவுக்கு எழுதி கேவலப்படுத்திருக்காங்க. பட் உண்மை நம்ம பக்கம் இருந்தனால நம்ம அதை தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணணுங்கிறதுக்காக அந்த போ.
ஏன்னா ஒரு நாற்பது வருஷமாக சம்பாரிச்ச பேரை ஒரு நாலு நிமி நிமிஷத்தில் வந்து அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திட்டாங்க. ஏன்னா பத்திரிகைக்கு வந்து ரொம்ப ஒரு பொறுப்பு இருக்குது, ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்குது. சரியான செய்திகளை கொண்டு போய் தயவு செய்து சேர்த்துங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த விஷயத்துக்காக சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் சம்பந்தப்பட்ட உறுப்பினரை அழைத்து முடிவெடுத்து ஒரு கண்டனம் தெரிவித்து பதிவு போட்ட மனோஜுக்கும் பொதுச்செயலாளர் நவநீதன் அவங்க எல்லாத்துக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து மிக கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி இது இந்த செய்தி இதோட கடைசியாக இருக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
சங்கத்தோட எங்க சங்கத்துல ஒரு உறுப்பினராக இருக்காரு. ஸோ அந்த தகவல் எங்களுக்கு ஒரு ஆறாம் தேதி இரவு எங்களுக்கு தகவல் வந்து அவரோட புகைப்படத்தோட செய்தியில வரும்போது அந்த தகவல் எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க. அண்ட் மறுநாள் காலையில ஒரு ஏழு மணிக்கு நான் ஜஸ்ட் வந்து ஃபேஸ்புக் நம்ம சோசியல் மீடியா பார்க்கும்போது சாரோட ஃபோட்டோ பார்த்தேன். சார் கரெக்டாக பார்த்துட்டு இருக்கேன். சார் அப்போ தான் கால் பண்ணி பேசினாங்க. பேசும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் அது அப்போ சாரோட அந்த மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் அவங்க அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த நிருபர்கிட்டையும் ஆக்சுவலி நாங்கள் தொடர்பு கொண்டு பேசணும். பேசும்போது உடனடியாக நாங்கள் மறுப்பு போடுறோம், இதை இந்த செய்தியோட நாங்கள் பெரிய எல்லாருக்கும் ரீச் ஆகுற மாதிரி நான் மறுப்பு போடுறோன்ற வார்த்தையை அவங்க சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் அது மறுப்பு செய்தின்றது வரல. அது இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வந்து எல்லா எல்லா துறைக்கும் எல்லா இடத்துக்குமே வந்து இப்போ சங்கங்கள் பிஆர்ஓஸ் இருக்காங்க. எந்த விஷயமா இருந்தாலும் எங்கனாலும் ஈஸியா இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒரு ஒரு நிமிஷத்துல அது ஈஸியா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், இவங்க இவங்க தான் அந்த நபரா இல்லை இவங்களோட தொலைபேசி எண் என்னன்றதெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஈஸியா நம்ம வாங்கி தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒரு நல்லது வந்து ரீச் ஆகிறத விட ஒரு கெட்ட விஷயம் தான் டக்குன்னு இன்றைய காலகட்டத்துல ரொம்ப ஈஸியா போய் ரீச் ஆகுது. அதுவும் ஆஹ் நீங்க ஊடகத்துறை நம்ம செய்தித்தாள்கள் எல்லாமே நம்ம அவங்க மூலமா இந்த உலகம் வரைக்கும் எல்லா நியூஸும் ஈஸியா வந்து எல்லாருக்கும் செய்தி வருதுன்னா அது ஊடகத்துறை மூலமாக அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களா பயன்படுத்தும் போது ஒரு எது கரெக்டான நபர் அப்படிங்கறது தெரிஞ்சு அது போட்டாங்கன்னா ரொம்ப அது அது எல்லாருடைய எல்லா விஷயத்துக்கும் ஆரோக்கியமா இருக்கும். ஆஹ் அவரோட எப்படியா இருந்தாலும் அவரோட அன்னைக்கு பேசும்போது அவர் மன எந்த அளவுக்கு அவர் வந்து உள்ள இருப்பார்ன்றது நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணோம். அண்டு சமூகமும் சரி அவர் சுற்றி இருக்கவங்களும் சரி என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் அந்த வழி நமக்கு தெரியும். இதை இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி இல்லாம எங்கேயாவது ஒரு இடத்துல பிஆர்எஸ் எது சம்பந்தமாலும் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு அது கன்ஃபார்மான நியூஸ் அப்படி தெரிஞ்சு போட்டணும் போடணும் அப்படிங்கிறது வெளியிடணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோளா நாங்கள் இங்கே வைக்கிறோம். ஆல்ரெடி சார் சொன்னாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீண்ட ரொம்ப நாளாவே வந்து இப்போ ரொம்ப வருஷமாவே அதாவது ஒரு விபச்சார வழக்கா இருந்தாலும் சரி, இந்த பாலியல் வழக்கா இருந்தாலும் சரி, எதுனாலும் அந்த நியூஸ் ரீச் ஆனா அவங்க வந்து துணை நடிகை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே சங்கங்கள்ல வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஈஸியா போட்டுருவாங்க. பட் அவங்களாம் அந்த ஐ மீன் சினிமா துறையை சார்ந்தவங்களா இருக்க மாட்டாங்க. ஆனா இல்லாதவங்க துறையும் வந்து அது இந்த துணை நடிகை துணை நடிகர்கள் அப்படின்னு போடும்போது அது என்னன்னா ஒட்டுமொத்த நடிகர் நடிகைகள், எங்க சின்ன திரையா இருக்கட்டும் பெரிய திரையா இருக்கட்டும் எல்லாரையுமே அது வந்து ஒரு அவமானப்படுத்துற வகையில அந்த ஒரு நியூஸ் இருக்கு. அது உண்மையா இருந்து இருக்கும் பட்சத்துல பிரச்சனை இல்லை. பட் உண்மையா இல்லாத பட்சத்துல அது எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு அவமானம் தான் அது. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஆஹ் எதனாலும் தொடர்பு கொண்டு நியூஸ் வெளியிடணும் அப்படின்ட்டு இந்த பாரதி என்கிற உண்மையான குற்றவாளி பாரதி என்கிற பாரதி கண்ணா எங்க சங்கத்துல உறுப்பினரா ரெண்டாயிரத்தி அஞ்சுல இவங்க சேர்ந்திருக்காங்க. ஸோ அவரை நாங்க இப்ப கடந்த பன்னெண்டாம் தேதி நடந்த செயற்குழுல அவரை உடனடியா அவர் அடிப்படை உறுப்பினர் இருந்து நாங்க நீக்கிருக்கோம் எங்களோட சின்னத்திரை நடிகர் சங்கத்துல. இனிமே எங்க சின்னத்திரை நடிகர் சங்கத்துல அவர் உறுப்பினர் அல்ல. அந்த நியூஸ் நாங்கள் இந்த லெட்டர் ஆக்சுவலாக உங்களுக்கு கொடுத்துறோம். அண்ட் சார் வந்து எங்களுடைய உறுப்பினர் தான். சாரோட பேர் பாரதி கண்ணன். அங்கேயே வேறுபாடு இருக்கு. அந்த வேறுபாடே வந்து சரியா தெரிஞ்சுக்காம அது எப்படி இப்படி ஒரு தவறு வந்து நடந்ததுன்னு எனக்கு புரியல. அவ்வளவு அலட்சியமா அப்படி இருக்கா, அப்படி நியூஸ் மட்டும் பெருசா தெரியணும், அவருக்கு ஒரு நியூஸ் ஈஸியா ரீச் ஆயிடணும் அப்படிங்கிற பார்வையாளர்களை கவரணுன்ற ஒரு விஷயத்துக்காக ஒருத்தரோட வாழ்க்கையே வந்து இவ்வளவு வருஷம் நாற்பது வருஷம் சினிமா போராட்டம் அப்படி வளர்ந்த ஒருவரோட வாழ்க்கையை வந்து ஒரு நிமிஷத்துல அப்படி ஆஹ் சதைச்ச மாதிரி ஆயிடுச்சு.
சிதைச்சது.
இது வந்து பிரபலமா இருக்கக்கூடிய இப்ப இவரோட புகைப்படம் அப்படிங்கிறதுனால இப்ப சார் வந்து இப்போ மீடியா கூப்பிட்டு எல்லாரும் பேசி இதுல இதுல இருந்து மீண்டு வரதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். எப்படியா இருந்தாலும் எல்லாரும் திருப்பி இப்ப நீங்களா நியூஸ் சொல்லி ஆகும். இதே ஒரு முகம் தெரியாத ஒரு நபருக்கு இந்த மாதிரி ந- நடந்திருந்தா அது எப்படி இருந்திருக்கும்ன்றது, அந்த நபர் என்னதான் வீடியோ கொடுத்தாலும் எப்படி ரீச் ஆகுன்றது தெரியல. இனி வரும் காலம் இந்த மாதிரி தவறு நடக்காம கரெக்டான நியூஸ் போகணும்னு நான் இந்த நேரத்துல எங்க சின்ன திரை நடிகர் சங்க சார்பா வேண்டி கேட்டுக்கிறேன்.